இன்றைய தியானம் உபாகமத்தின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நீ கீழாகாமல் மேலாவாய். இந்த வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து ஆண்டவர் அழைத்து கொண்டு வந்து அவர்களை கானான் தேசத்திற்குள் கொண்டு செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டார். அதற்கு இடைப்பட்ட வழியிலே கர்த்தர் கொடுத்த வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஒரு நாளும் இஸ்ராயேல் ஜனங்க கீழான வாழ்க்கை வாழ்வது தேவனுக்கு பிரியமல்ல. ஆகவே தான் அவர்களை மேன்மையான ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் அழைத்தார். இந்த காலையிலும் கூட உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் கீழான போவது, கீழான வாழ்க்கை வாழ்வது தேவனுக்கு பிரியமல்ல. மாறாக மேன்மையை கண்டடைவது, மேன்மையான வாழ்க்கை வாழ்வது தேவனுக்கு பிரியமாக இருக்கிறது. ஆகவே இந்த நாள் முழுவதும் நீங்கள் மேன்மையான காரியங்களை செய்ய, மேன்மையாய் வாழ கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். நிச்சயம் தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். God bless you. God bless you.